காலத்துல பொண்டாட்டிக்காரிங்க எவளாச்சும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளா?
ஏ
எல்லாம் பேரன் லவளி, பேத்து லவளி, ஆயாள வலி, அப்பத்தாள வலி, ஆட்டலு மாட்டலு அமுக்கி சிமிக்கி மேஸ்திரி என்ன கலவி கலக்கி செவத்துல அடிக்கிறாரு. எங்க கௌதமி அடிப்பா பாரு. நடுவர் அவர்களை, பெண்கள் எல்லாம் இத்தனை மேக்கப் போட்டா தாங்க அழகு.
ஏ
ஆனா எங்க பசங்க மூஞ்சி கழுவி முடிய கோதி விட்டாவே தனி அழகு. நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா, நான் விவசாயம் பண்றேன்.
ஆஹா ஏ
நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமுன்னே. அவ சொன்னா, அருங்கட்ட நாய் மாட்டுச்சாணி மூஞ்சியில் போடுவாங்களா, உன்னை எல்லாம் கொம்மா வெத்தாலும் செஞ்சாலாடா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கூட நம்ம போய் பேசியல் பண்றோம்னா.
ஓஹோ ஏ
நான் சொன்னேன், கொரோனா காலத்துல ஊடுத வராத மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும் எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள கிருமி வரப்படாதுன்னு மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும். அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
ஏ
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதா?
கிருமினால வருது. என்ன அறிவு!
Thank you.
சாப்பாடு தான் சாப்பிட்டியா?
வாங்கி வச்சிருக்கிறாரா நடுவர் அவர்களே?
ஆஹா.
மொட்டாட்டி சொன்னா அதெல்லாம் ஆகாதரா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கூட நம்ம பேசியல் பண்றோம்னா.
ஏ
என்னடி பேசியல்? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னேன்.
ஏ
பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்னதே இருக்கு? என்னடே பட்டர் பேசியல் பார்த்தா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கோம்.
ஆமா. ஓஹோ.
அதுக்கு எவ்வளவு செலவுனா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். நான் நெஞ்சு வலியே வந்துட்டுங்க. கரியாவட்டி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கினா வருஷம் ரெண்டு குட்டி போடும் இல்லைங்க.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடவாம்ல.
கெடாயாடு எப்படிக்கும் குட்டி போடு, பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் குட்டி போடுதே.
அவனை விட்டு போ போ
ரைட், அதை இருந்துட்டு போது விட.
இல்ல பக்கத்து வீட்டுக்கார நாட்டுல குட்டி போடுந்தா அது பொட்டையாடா இருக்கும் போடு.
அவன் வீட்டுல கிடாடு இல்லையேப்பா.
உங்க வீட்டுல கடையாடு இருக்குதுல்ல, ஊருக்கு ஒரு கடை இருந்தா பத்தாதா? ஊர் ஊரம் ஜனம் பிடிக்கிறக்க.
அப்ப நான் பட்டிமன்றம் போனதுக்கப்புறம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
நடுவர் அவர்களே, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி முன்னொரு புருஷன் கட்ட போறாளா?
இல்ல.
கல்யாணம் வச்சு பதினஞ்சு வருஷமா வச்சு பொழைக்கிறனல்ல. கேட்ட என்னங்கிறா, நான் எனத்துக்கு அலங்காரம் பண்றேன், நான் எனக்கு மேக்கப் போடுறேன், பாக்குறவங்களுக்கெல்லாம் பளபளன்னு அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுன புருஷன்கிட்ட சொல்றாளே இந்த சொந்தம். இந்த பொண்டாட்டி தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்சா போது, கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சு என்ன பண்ண போற?
ஏ
என்னோட பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஊராருக்கு பூரா அழகா இருந்தா எனக்கு சந்தோஷம் வருமா?
ஏ
போய் வேலை பாருன்னு சொல்லி போட்டு திருப்பூருக்கு பால் கொண்டு போயிட்டு இருங்க. உங்களுக்கு எப்படி பக்கத்துல தருமபுரியில் இருக்கிற டவுனுக்குள்ள நேரம் பக்கத்துல நம்பியூர் டவுன். நான் பாலை கொண்டு ஊத்திட்டு வரக்குள்ள இவ என்ன பண்ணி போட்டா பையனை மாடு மேய்ச்சி சொல்லி போட்டு இப்ப வண்டி எடுத்துட்டு போயிட்டாலும் பேசியல் பண்றதுக்கு.
ஏ
அங்க போய் பாக்குறேன், நாலு பொம்பளைங்க குண்டு குண்டா ராணி ஆட்டம் கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாங்க.
ஓஹோ.
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அம்மணிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறேன்.
ஏன்?
அங்கதான் மூச்சு ஊரா மைதாமா வெப்ப ரெண்டு வெள்ளிக்காய் வெட்டி கல்லு வச்சிருக்குதே. அந்த ஓனரமா ஓரமா நின்று போன் பேசினேன். என் கண்ணே பொண்டாட்டி வந்தாலே வாத்தியான்னு. உள்ள நாலு லேடிஸ் படுத்திருக்கிறாங்க, ஆறுன்ற சம்சாரம்னா அந்த அளவு தெரிஞ்சாதான் வீட்டுச்சாவி வாங்கிட்டு போயிரும்னு எவ்வளவோ வாய் திறக்க மாட்டேங்கிறேன். சித்த எழுப்பிடுங்க. அந்த அம்மாவோட கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பிப்டீன் இயர்ஸ், பதினஞ்சு வருஷம்னே. பதினஞ்சு வருஷமும் கூட கொண்டாட்டி கூட பொழைக்கிறான். அவள உனக்கு அடையாளம் சிக்கலிங்கிற. இங்க மேக்கப் போட வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவங்க.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது.
ஓஹோ,
இந்த நாய் ஒண்ணு இருக்குமே மோசு மோசுன்னு, அந்த பொம்மிரி நாய் அது என்ன நினைச்சு கதவு சந்திர முட்டிட்டு உள்ள வந்தது.
பொம்மரி நாய். ஏ
என்னை பெத்த தாய்மார்களுக்கு பார்க்க வேண்டிய மீதியில் இத்தனை பேர் இருக்கிறீங்க. பாலாடை பார்த்தா நாய்கம்னு இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியும்.
அட நாயே,
இவ கேட்கிறா, ஏன் மேடம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில எடுக்கிறோம்னு சொன்னீங்க, இதே பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
வெடி வெடி ஆம்பளை சம்பாரிச்சு வச்சிருந்தா வீட்டுல இருக்கிற அம்மனியும் வீட்டுல இருக்கிற சொந்த நாய் நக்குடுவீங்க, அதை நாங்க பார்க்கணும். நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு
One lakh ninety three thousand five hundred rupees.
மாப்பிள்ள? உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது
திடீர்னு பத்து திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினா கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி சம்பாரிச்சு காசு திறந்து திருடி புறத்தை வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்களை, இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன். சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத நம்ம குப்பாக்கோட்ட வீதியில இத்தனை பெரிய மனுஷங்க முன்னால அந்த பணத்தை இந்த மினியப்பன் சாட்சியா இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி.
கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுவை தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுக்கிறேன். நான் விவசாயம் பண்றவன் பொய் பேச மாட்டேன். சத்தியோ சத்தியோ சத்தியம்.
ஏ அவ்வளவுலாம் வேணாம்யா, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து வையா.
சரி,
இது ரெண்டு பேரும் முதுகை நான் திரும்பி பார்க்கிறேன்.
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான் மாறுகட்ட நாயகம்.
அவங்க தான் சொல்லி விட்டது.
நடுவர் அவர்களை ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா? எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
முடியாது. என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் வாக்கறதுக்காக பெண்கள் எல்லாம் ஜாக்கெட்ல கதவும் நிலவும் சன்னலும் ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க?
அப்படி கேளு.
வாரு முந்தானையில கல்லு பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், வாரு கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம். கண்ணாடியில் கூட உன்ற முதுக பார்க்க முடியாத. நீ என்னைக்கு ஜாக்கெட்ல கல்ல வைக்குதுகளோ இந்த சொந்த பந்தம் புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்குற.
அங்கிருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போடுறது.
ஓஹோ
அதை விட ஒரு கொடுமைக்கு எப்படி கொண்டாட்டி ஜாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்கிட்டு ரெண்டு குண்டை தொங்கிட்டு இருந்தா. எதுக்கடி ஜாக்கெட்ல நாடான்னு? நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன். நான் உன்னை கேட்கல, நீ என்னை கேட்காதீங்கிற ஐயா.
மாப்பிள்ள, உனக்கு ஒன்றும் தெரியாதே, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட சண்டாளா.
ஏன்டான்னு கேட்டேன். சார் உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனாண்டா.
சரி.
கொடுத்துட்டு வந்துட்டா. தீபாவளிக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இப்போ காலையிலே குளிச்சுட்டு இந்த ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள.
ஏங்க
ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல.
எது?
மாற்றிட்டான்டா.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணான்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதாச்சா இருக்கணும் அப்படின்னா. மறுநாள் காலையிலே அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏங்க?
சார் மேடத்தை வர சொல்லுங்க சார், அந்த ஜன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறேங்கிறானே. இந்த குடும்பத்தில் இந்த சொந்தத்தால சந்தோஷமா வாழ முடியுமா ஐயா?
ஒரு பொண்ணு எப்படிங்க இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை ஊரு வச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது, ஏர் உழவனுக்கே ஏற்ற பண்பை மாட்டக்கூடாது.
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர் அவர்களை நீ சொந்த வந்த பெருசு பேசுறவா முதல் பசங்க பிள்ளையில ஒழுக்கத்தை சொல்லி வளர்த்துறாங்களா? நடுவர் அவர்களே, அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஆம்பளை பசங்க ஆம்பளை பசங்களாவே தான் இருக்கிறாங்க. ஆனா பொட்ட பிள்ளை தான் மாறிட்டே வராங்க. ஆம்பளை போடுற துணி பூரா பொட்ட பிள்ளை போடுது. ஆம்பளை போடுற டவுசர் பொட்ட புள்ள போடுறா, ஆம்பளை போடுற டிஷர்ட் பொட்ட புள்ள போடுறா, ஆம்பளை போடுற அந்த பேண்ட்டை பொட்ட புள்ள போடுறாளே. என்னைக்காவது ஆம்பளை பசங்க பொட்ட பிள்ளை போடுறா அந்த சுடிதார் நாங்க ஓடணும்னு ஆசைப்பட்டோமா? இல்ல பொட்ட பிள்ளை ஓடுறா அந்த லெகின்ஸ் தான் நாங்க ஓடணும்னு ஆசைப்பட்டோமா? ஐயா என்னங்க சிரிக்கிறீங்க?
இல்ல உனக்கு லெகின்ஸ் போட்டா அப்படி இருக்கும்னு நினைச்சு.
எல்லாம் சுடுகாட்டு பேயாட்டு இருப்பேன். இல்ல பொட்ட பிள்ளை போடுற நைட்டி தான் ஆம்பளை போடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார் ஐயா. அப்போ பரிணாம வளர்ச்சிக்கும் போது ஆம்பளை ஆம்பளையா வளர்த்தோன்னு, பொம்பளை பொம்பளையா வளர்த்தோங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லைங்களுக்கு. நீ சொந்த பந்தம் ஐயா. ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க?
எப்ப?
அப்பெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு வீடு போன எங்க அம்மா என்ற வண்டி சத்தம் கேட்டோன்னு தோசைக்கல் அடுப்புல வச்சிருவா. ஏட்டா சார் தரும்புரி வாணியா குப்பாக்காவோட மீதி பேசுனியா, சாப்பாடு கொடுத்தாங்களா, அதெல்லாம் நல்லா கவனிச்சாங்கம்மா. வெகு தூரம் போயிட்டு வந்திருக்கிறோம், நீ படுத்தா நீ எந்திரிக்க மாட்டேங்குது. ஒரு தோசை ஊத்துறேன். தே இன்னைக்கு தாண்ட வெள்ளை கோழி மொதல் மொட்டு வச்சுது, உனக்கு தான் மொத தோசை இந்தா ஒரு மொட்டு தோசை தின்னு உக்காந்தே தாராபுரத்துக்கு வந்தா அதை ரொம்ப பருப்பு பொடியில முறக்கு பொடி போட்டு வச்சிருக்கிறாங்களாமா. ஒரு பொடி சோறு சாப்பிடு, ஒரு நெய் தோசை சாப்பிடு. நீ நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய்க்கு வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசை ஊத்துவாளுங்க. ஆனா இப்போ ஒருத்தி வீட்டுல இருக்கிறாளுங்க.
அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட நாயகி சேலகட்ட சுனாமி சாக்கிட்டு போட்ட சந்திரமுகி ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேனி என் பொட்டாட்டி தான் சண்டாளி.
யாரு? ஓஹோ,
ஒரு தோசை தாங்க கல்லில் ஊத்தி இருப்பா. மாமா போதுமா அடி ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்தி மாமா போதுமா மாமா போதுமா போதுமாங்கிறாளே. அந்த தோசை தின்ன இந்த மொட்டை மரத்துல தூக்கு போட்டு தொகுன என்னங்க?
என் பொண்டாட்டியில அப்படி கிடையாது. அந்த மாவு கரைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய குண்டான் தான் வச்சிருப்பான். அதுல ரெண்டு கரண்டி மாவை போட்டு தண்ணி ஊற்றி என் முன்னாடியே கலக்கிட்டு வந்துருவான். மாமா தோசை ஊத்தவா, மாமா தோசை ஊத்தவா, நான் இன்னும் சாப்பிடல தோசை ஊத்தவா, மயன் இன்னும் சாப்பிடல தோசை ஊத்தவா, அவன் வாயிலே ஊத்து சைத்தானே. வாழ்க்கையில நிம்மதியா ஒரு மனுஷன் வாழ முடியுதா அந்த சொந்தத்தால?
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கு பாடுபட்டாங்க. இன்னைக்கு இது டவுன் ஆகி போச்சு. ஒரு காலத்துல இது நெல் விளைச்ச மண்ணு பாரு, இன்னும் கூட வேற பாரு நெல் வயக்காடு ஓடி போட்டுருக்காங்க. அப்போ அந்த காலத்துல காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாச கூட்டி பயன் பள்ளிக்கூடம் தாட்டி புருஷனை வேலைக்கு தாட்டி ஒன்பது மணிக்கு ஆடு மாடு மேய்ச்சு குடும்பத்துல ஒரு வருமானத்தை பண்ணி கொடுத்த பொம்பளை. இந்த காலத்துல என்ன பண்றாங்க? பொழுதா ஒளிக்கு டிவி, ஆறரை மணிக்கு ராமாயணம், ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கையாளி, எட்டு மணிக்கு மருமவா, எட்டரை மணிக்கு வானத்தை போல ஒன்பது மணிக்கு சிங்கப்பெண்ணு, ஒன்பது முப்பதுக்கு மல்லி, பத்து மணிக்கு வில்லி, எப்பத்தான் அடுப்புல வெப்ப கொல்லி.
டிவி அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, மாசம் முன்னூத்தி ஐம்பது ரூபா ரிமோட் நாம தானே பணம் கட்டுற கேபிளுக்கு. ஆம்பளைக்கு எப்ப கிடைக்கும் அந்த டிவி ரிமோட்டு?
ஏமாப்ல அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கண்டறியாத பொண்டு வடைச்சானா, காடு மடல்ல எடுத்தடிச்சானா, தங்கமயில் மூத்த மருமுகம் அனிமூன் போயிருக்கிற மெட்ராஸுக்கு.
ஓ
அவன் இருபதாயிரம் ரூபாய் ஹோட்டல் வேற ஐயாயிரம். அந்த கஞ்ச பிடிச்சவே மாமனார் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல அந்த அவன் அவனை என்ன பண்ற, ஐயாயிரத்து பிடிச்சி மீதி பதினஞ்சாயிரத்து வட்டி போட்டு எழுதிட்டேன்.
ஓ அந்த பாக்கியலட்சுமி என்னாச்சு?
பாக்கியலட்சுமியிலே ராதிகா மாசமா இருந்தா. அம்பார் யோகம் பார் கோபிக்கு எல்லாரும் அப்பனானதுக்கு அப்புறம் தாத்தனாவாங்க, அவன் தாத்தனானதுக்கு அப்புறம் அப்பனானே. அதுங்க அலைஞ்சு போச்சு நடுவரவர்களை பூசாடி வலிக்கு உளுந்து அந்த ஈஸ்வரி புடிச்சு கொண்டு விட்டா நாள் அற பாவங்க.
ஆ
வயசான காலத்துல அந்த மாமியாக்காரி என்னங்க பண்ணுவா?
அந்த இனியா என்னாச்சுன்னு கேக்குது.
அந்த இனியாவிலே யாழினி மாசமா இருந்தா நல்லா நீ கேளு. மாசமா இருக்கிற பிள்ளைக்கு யாராச்சும் எள்ளுருண்டை கொடுப்பாங்களாக்கா? அது சூடு இல்லையா, கரு களைஞ்சு போவாதா? அந்த மாமனார் கூட பிறந்த அமுதா எள்ளுருண்டை கொடுத்தா கௌதமி நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டா. நேற்று நடந்து போகும்போது கீழே விளக்கெண்ணெய் ஊத்தி மல்லா குழுந்தா, எனக்கு ஈரக்குலையா அந்து போச்சு. மாசமா இருக்கிற மல்லா குழுந்தா, அதை அவர் ரெண்டரை வருஷம் கழிச்சு உண்டாயிருக்கிறா. இப்படி பண்ணலாமா? நல்லபடியா குழந்தை பிறந்தா பொள்ளாச்சி மாசாணியா தம்மனுக்கு ஒரு புடவை எடுத்து போடணும்னு கும்பிட்டு இருக்கிறேன் நான்.
யாரு குழந்தை பத்துக்கிற, யாரா வேண்டுதல் வைக்கிறது?
எங்க நம்ம யாழினி இல்லையா?
நம்ம யாருன்னு இல்லதான்டா.
அதைத்தாங்க சொல்றேன். நாடகத்தை பார்த்து பார்த்து குடும்பத்துல அதே மாதிரி நடத்தி மாமியால கொல்லணும், மாமனார கொல்லணும், சொத்தை பிரிக்கணும், அண்ணன் தம்பி யாரு வரப்படாதுன்னு போலியான வாழ்க்கை வாழ்வது இந்த சொந்த பந்தம்ங்க.
ஏ.
ஆனா பணம் காசு அப்படி கிடையாதுங்க. நடுவர் அவர்களே, நல்ல ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துட்டு போறேன். மஞ்சுநாத் வந்ததுக்கு நம்ம குப்பாக்கவண்ண வீதியிலே.